Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தமிழில் தெரிஞ்சிருக்கும். அதாவது முருகப்பெருமான் வந்து நம்மை தேடி வர்றதுக்கான எளிமையான வழி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இப்போ என்னோட தம்ப்நெயிலை பார்த்துட்டு நீங்கள் நினைப்பீங்க, என்னடா முருகப்பெருமானை நம்மளை தேடி வர அளவுக்கு நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு கடவுள் வந்து நம்மளை வந்து தேடி வரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம பெருசாக எதாவது பண்ணணுமா அப்படின்னா இல்லை. பேசிக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் ஒரு கதை மூலிமா உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ கடைசியாக அந்த கதையை நான் சொல்லி முடிக்கும் போதே உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஷார்ட்டாக புரியும். ஸோ இந்த கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த கதையில் வர கேரக்டர் ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். யார் யார் அப்படின்னா, ஒரு டீச்சர் அண்ட் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி வச்சுக்கலாம். தமிழில் அப்படின்னா குரு சீடன் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு குருக்கிட்ட வந்து ஒரு சீடன் வந்து புதுசாக வந்து சேர்றாரு. அந்த குரு வந்து இந்த ஆன்மீகத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடன்கிட்ட கேட்குறத என்னோட கதை. ஃபஸ்ட்டு வந்து புதுசாக ஒரு சீடன் வராரு. அவர்கிட்ட வந்து குரு கேட்குறாரு, அதாவது ஆன்மீகத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு உன்னால் என்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த புதுசாக வந்து சேர்ந்த சீடன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இறைவனை வந்து அறிஞ்சிக்கிறதும் அவரை வந்து அடையிறதும் தான் ஆன்மீகத்தோட நோக்கம் அப்படின்னு சொல்லி அந்த பையன், அதாவது புதுசாக வந்த சீடன் வந்து சொல்கிறான். அதுக்கு குரு சொல்கிறாரு, சரி, இத்தனை நாள் வந்து ஆன்மீகத்தில் வந்து நீ வந்துட்டு பயின்று கொண்டு வருகிற என்கிட்ட, அதில் நீ கடவுளை பற்றி வந்து புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த சீடன் சொல்கிறாரு, இல்லை, ஆனால் நான் வந்து அதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த குரு சொல்கிறாரு, நல்லது, உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை வந்து நீ அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு நீ நம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு குரு கேட்குறாரு. அதுக்கு அந்த சீடன் சொல்கிறான், நான் நம்புகிறேன், இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு குரு கேட்குறாரு, எதனால் உனக்கு இந்த சந்தேகம் வருது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சீடன் சொல்கிறாரு, நிறைய பேர் வந்து நிறைய விதமாக வந்து கடவுளோட ஆன்மீகத்தை பற்றி சொல்கிறாங்க. இதில் வந்து கூர்ந்து ஆராய்ஞ்சு நான் வந்து யோசித்து பார்த்ததில்ல எனக்கு தெளிவு கிடைச்சதை விட குழப்பம் தான் அதிகமாக மிஞ்சுது. ஏன்னா கடவுளை பற்றி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, அதனால் எனக்கு தெளிவு கிடைக்கல, குழப்பம் தான் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சீடன் வந்து குரு கிட்ட சொல்கிறாரு. அப்போ குரு சொல்கிறாரு, பரவாயில்ல, நீ வந்து உன் மனசில் உள்ளதை வந்து உள்ளபடியே என்கிட்ட நீ சொன்னையில அதுவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ ஒரு நல்ல சீடன் தான் அப்படின்னு குரு கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொய் சொல்லாமல் எனக்கு குழப்பம் தான் மிஞ்சுது அப்படின்னு சொல்லி அந்த பையன் தைரியமாக வந்து உண்மையை சொல்கிறான். அப்புறம் குரு சொல்கிறாரு, சரி, இப்போ வந்து நான் இந்த கேள்வியை வேறு விதமாக உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, நீ வந்து ஆண்டவனை தெரிஞ்சு கொள்ளவும் அடையவும் உண்மையிலே நீ வந்து விரும்புறியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சீடன் சொல்கிறாரு, ஆமாம் குருவே, நான் கண்டிப்பாக வந்து கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கவும் அவரோட பாதத்தை வந்து சரணடையவும் நான் உண்மையிலே விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சீடன் வந்து சொல்கிறாரு.
குரு கேட்குறாரு, உன்னோட விருப்பத்தோட காரணமாகத்தான் நீ வந்து அந்த ஆன்மீக பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கிறாய், அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன கேட்க வர்றாருன்னா, உன்னோட விருப்பத்துக்காக மட்டும்தான் நீ இந்த ஆன்மீக பயிற்சியில் ஈடுபட்டிருக்க, அப்படித்தானே அப்படின்னு கேட்கும்போது அந்த சீடனும் உண்மையில் ஆமாம், நான் வந்து என்னுடைய விருப்பத்தின் காரணமாகத்தான் நான் இந்த ஆன்மீக பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கேன், வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ குரு சொல்கிறாரு, அன்புள்ள சீடனே, நீ இறைவனை அடைய வந்து ஒரு எளிமையான இன்னொரு மாற்று வழியை வந்து நான் சொல்லித்தரேன் அப்படின்னு அந்த குரு வந்து அந்த பையன்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு அந்த சீடன் சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷம் குருவே, இந்த வழிக்காகத்தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த சீடன் சொல்கிறான். அப்போ குரு சொல்கிறாரு, ஆனால் இந்த வழியில் பார்த்தீங்கன்னா நீ இறைவனை வந்து அடைய முடியாது, ஆனால் அந்த இறைவனே உன்னை தேடி வந்து உன்னை வந்து சேர்ந்தடைவார் அப்படி சொல்கிறாரு. அப்போ அந்த சீடன் சொல்கிறாரு, இது எனக்கு குழப்பமாக இருக்கிறது, நம்ம தானே கடவுளை பார்க்கணும், அவரை பார்த்து சரணடைன்னு சொல்லிட்டு நம்ம தானே வந்துட்டு கடவுளை நோக்கி போகணும், எப்படி கடவுள் வந்து என்னை நோக்கி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடனுக்கு வந்து குழப்பமாக இருக்கிறது. அப்போ அந்த குரு சொல்கிறாரு, ஒரு குழப்பமும் இல்லை, இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஒரு கதை சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு அரசர் வந்து இருக்கார், பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு ராஜா. அவருக்கு பக்கத்தில் போய் நெருங்கிறதோ பேசுகிறதோ அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எளிமையான விஷயம் வந்து இல்லை, அது வந்து முடியவே முடியாது. சாமானிய மக்களால் ஒரு ராஜாவை போய் பார்க்க முடியாது. ஆனால் ராஜாவே பார்த்திங்கன்னா அந்த மக்களை சந்திக்க வேணும் அப்படிங்கிற ஒரு அருமையான காரியத்தை வந்து செய்யறான். அதாவது ராஜாவை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையில் அந்த ராஜாவை பார்க்கணுன்னு ஆசைப்படுற அந்த ஆள், அந்த ராஜாவே வந்து என்னை சந்திக்கிறதுக்காக நான் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தேசத்தில் இருக்க மக்கள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி உழைக்கிறான். அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் வந்து செய்கிறான். அதுக்கப்புறம் நாட்டுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய நல்ல நற்காரியங்களையும் செய்கிறான். இந்த செய்தியெல்லாம் பற்றி அதாவது நல்லதையே செஞ்சுட்டு வரான். மற்றவங்களுக்காக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டே வரான். ஒருத்தவங்க நல்லது பண்ணாங்கன்னா அதை பேர் நாலு பேர் நாலு பேர் சொல்லுவாங்க. அப்போ அந்த நல்ல செய்தி என்ன பண்ண ராஜாவோட காதுக்கு வந்து போகுது. அப்போ ராஜாவே பார்த்தீங்கன்னா பரவாயில்லையே, நம்ம அதாவது ஒரு ராஜாவை வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்வார், சாதாரண ஒரு மனிதன் வந்து மக்களுக்காக நல்லது பண்ணுறானா அப்படி சொல்லிட்டு நானே அவனை நேரில் பார்க்கணும், அப்படி அவன்கிட்ட பேசணும், அவனை பாராட்டணும், பரிசு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து நினைக்கிறாரு. அதாவது ராஜா வந்து அப்படி நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த கதையை வந்து அந்த குரு வந்து சீடன்கிட்ட சொல்கிறான். அப்போ சீடன் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம், இந்த மாதிரி நல்ல காரியங்களாம் பண்ணால் கண்டிப்பாக வந்து இந்த ராஜாவே வந்து அந்த ஆளை வந்து சந்திப்பார், இது நிச்சயமாக நடக்கும் தான் குருவே அப்படின்னு சொல்லி இந்த பையன் ஒத்துக்கிறான். அப்போ குரு சொல்கிறாரு, இப்போ வந்து ராஜா வந்து யாருன்னா இறைவன் தான் ராஜா. நீ வந்து பார்த்தீங்கன்னா அவன் யாருன்னா அந்த ராஜா அந்த நல்லது செய்யக்கூடிய ஒரு மகன், அந்த கதையில் வர அந்த ஆள் தான் வந்து பார்த்திங்கன்னா நீ என்ன முயற்சி செஞ்சாலும் ராஜாவை வந்து நெருங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது நீ என்ன தான் முயற்சி பண்ணாலும் நீ போய் கடவுளை வந்து நெருங்கிறது கஷ்டம். ஆனால் உன்னோட செயல்கள் எல்லாமே நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ராஜாவே, அதாவது இந்த இடத்துல ராஜா அப்படிங்கிறது இறைவனே, அந்த இறைவனே நீ பண்ணுற நல்ல செயல்களை பார்த்து உன்னை பார்க்க வருவார். அதனால் இறைவனை வந்து பார்க்கக்கூடிய முயற்சியை வந்து நீ கைவிட்டு இறைவனே உன்னை தேடி வரக்கூடிய தகுதியான தான தர்மம் அந்த மாதிரி செயல்களை ஈடுபட்டு இறைவனே வந்து உன்னை அடையிறதுக்கு அடைவார், அது சரிதானே அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த சீடன்கிட்ட குரு கேட்குறாரு. அப்போ அந்த சீடன் வந்து மிகவும் சரிதான் குருவே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த குரு சொல்கிறாரு, நல்லது சீடனே, இனிமேல் பார்த்தீங்கன்னா நீ ஆன்மீகம் வந்து உனக்கு கை கொடுக்கும், போய் வா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த ஆன்மீகத்துக்கு உண்டான கருத்து, எதற்காக ஆன்மீகம் வந்து பையில வந்திருக்கும் அப்படிங்கிறத அந்த பையனுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கதையை வந்து குரு வந்து அவரோட சீடன்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல குரு, சீடன், இறைவன், அந்த ஆள், ராஜா எல்லாருமே நமக்கு கதை தான். ஆனால் கதைக்குள்ளே ஒரு கதை இன்றைக்கி வந்திருக்கு. அதுக்கப்புறமா குரு இப்படி சொன்னதுக்கப்புறமா தான் அந்த சீடன் வந்து தெளிவடைஞ்சிட்டு அந்த குருக்கிட்ட வந்து நன்றி சொல்லிட்டு அந்த குருவை விட்டு போகிறாரு. இதாவது இது நமக்கு எப்படி புரியணும் அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்கள், உணர்வுகள், சிந்தனைகள், சொல்கள், செயல்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிற மனுஷங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது உண்மையாக நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நாம் வந்து இறைவனை போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இறைவனே வந்து நம்மை தேடி வருவார். ஸோ முருகப்பெருமான் அப்படின்னாலே அன்பு. அவர் வந்து நம்மக்கிட்ட வந்து அன்பு கொடுத்து வரணும் அப்படின்னா நம்ம வந்து 4 பேருக்கு அன்பு செலுத்தணும். அன்பு செலுத்தணும்னா நீங்கள் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்துட்டு நான் அன்பை காட்டுறேன் அன்பை காட்டுறேன்னு சொல்கிறது இல்லை. உண்மையான அன்பு வந்து நீங்கள் பண்ணுற செயல்கள், உங்களால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் நீங்கள் பண்ணலாம். அது வந்து நம்ம மணியாக தான் பண்ணணுமா, அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா மணி மட்டுமே கிடையாது. நீங்கள் சொல்கிற நல்ல வார்த்தைகள், நீங்கள் வந்து சின்னதாக அவங்களுக்கு பண்ணுற ஒரு உதவி எதுவாக இருந்தாலுமே அது நல்ல செயல்கள் தான். நம்மளால் பெரிய பெரிய ஸ்கூல் கட்டி, காலேஜஸ் கட்டி அந்த மாதிரிலாம் பண்ணி ஏழைகளுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் இருந்தாலும் அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் உண்மையாகவே அதுக்கான திறமை நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அதை வந்து முருகப்பெருமான் கொடுத்து நம்ம பண்ண சொல்வார். இல்லை உன்னோட சொல்கள் மூலிமா, உன்னோட சின்ன சின்ன செயல்கள் மூலிமா, உன்னோட சின்ன சின்ன உதவிகள் மூலியமாகவே நீ மற்றவங்களுக்கு நல்லது பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதனாலே நான் வந்து சந்தோஷப்பட்டு உன்னை தேடி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டிப்பாக நம்மளை தேடி வருவார். எல்லாமே நம்மளோட மனசில் செயல்கள், சொற்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லதாக இருக்கணும். அது உண்மையாகவும் இருக்கணும், அன்பாகவும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் முருகப்பெருமான் வந்து உங்களை தேடி வருவார். ஸோ சிம்பிளான வழி தான். நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பண்ணணும். யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, யாரோட இதையும் தப்பு பண்ணக்கூடாது. ஸோ நம்ம நம்ம வேலையை கரெக்டாக பண்ணிவிட்டு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை சொற்கள் மூலியமாக பண்ணலாம், இல்லை சின்ன சின்ன உதவிகள் மூலியமாக பண்ணலாம், இல்லைன்னா மோட்டிவேஷன் பண்ணுறது மூலியமாக பண்ணலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா யாரோட லைஃப்பை வேணால் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் வந்து உங்களுக்கே கிடைக்கும். அவரே உங்களை தேடி வருவார். நீங்கள் அவர் தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா அவர் தேடி வருவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொன்ன இந்த கதையும் இந்த இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் ஸ்டார்டிங்லேருந்து, அதாவது சேனல் ஸ்டார்ட் பண்ணலேருந்து இப்போ வரைக்கும் போட்ட எல்லா வீடியோஸோட அப்லோட் வந்து நான் ப்ளேலிஸ்ட்டில் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் பார்த்து முருகப்பெருமானுடைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கோங்க. 4 பேருக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அதாவது நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் பத்தாது, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதை மறக்காமல் 4 பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye bye. Thank you all my subscribers and viewers.